நாதந்தாள் வாழ்க.
நாதந்தாள் வாழ்க.
நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்க.
நாதந்தாள் வாழ்க.
நமச்சிவாய வாழ்க.
நாதந்தாள் வாழ்க.
நம்முடைய திரிகூடபதி மலையில் பொதிகை மலையில 1422ஆம் ஆண்டு காசி வடகாசி தென்கோடி உள்ள தென்காசியினுடைய காசி விஸ்வநாதனுடைய ஆலயத்தை 1422ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 10ஆம் தேதி இந்த ஆலயத்தை மாமன்னர் பராக்கிரம பாண்டியன் முதல் முதலாக பூமி பூஜையை தொடங்கினார். அதே மறு ஆண்டுகள் அதாவது 1423ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி இன்றைய நாளில் எம்பெருமான் காசி விஸ்வநாதரை மாமன்னர் பராக்கிரம பாண்டியன் பிரதிஷ்டை செய்த நாள் இன்று. இன்றைய நாள்ல இந்த நிகழ்ச்சியில நீங்க எல்லாரும் வந்து பங்கெடுத்துட்டீங்கன்னா மாமன்னர் பராக்கிரம பாண்டியனுடைய அழைப்பு உங்கள் எல்லோருக்கும் இருந்திருக்கிறது என்பதுதான் உண்மையான கருத்து. இன்றைய நிகழ்ச்சி மாமன்னர் பராக்கிரம பாண்டியன் இந்த புண்ணிய பூமியிலே கிட்டத்தட்ட ஒரு 650 ஆண்டுகளுக்கு முன்னால் உலக சாம்ராஜ்யத்திலே ஆன்மீகத்தை மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் சேவை செய்த பெருமை மாமன்னர் பராக்கிரம பாண்டியனுக்கு உண்டு. அந்த காலத்திலே நம்முடைய தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் காசிக்கு செல்வது என்பது மிகவும் அரிது. ஆக எம் மக்கள் எல்லாம் காசி செல்ல முடியாதே என்ற ஒரு நிலை இருக்கின்ற அந்த தருணத்தை நினைத்து காசிக்கு நிகரான ஒரு ஆலயத்தை தென்காசிலே சிற்றாற்றிலே இந்த அற்புதமான இந்த இடத்துல மாமன்னர் பராக்கிரம பாண்டியன் காசி விஸ்வநாதருடைய ஆலயத்தை கட்டி மகா கும்பாபிஷேகம் நடத்தி நமக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பான பணி அவர்கள் செய்த காரணத்தினால்தான் நாமெல்லாம் இன்று இவ்வாலயத்தில் கோடிக்கணக்கான பக்த ஜனங்கள் பகவானை தரிசனம் செய்யக்கூடிய நம்முடைய வாழ்க்கையில நிறைய வாழ்வியல் தத்துவங்கள் நம் வாழ்க்கை எதிர்காலத்திலே சிறப்பான வாழ்வை எட்டுவதற்கு இறை வழிபாடுதான் சிறந்தது என்பதை அன்று அவர்கள் நமக்கு உணர்த்தி விட்டு சென்றார்கள். அந்த வழியில் நாம் எல்லோரும் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த பயணம் என்பது ஒரு ஆலயத்தை அன்று நிர்ணயம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் எல்லோருடைய உழைப்பு, எல்லோருடைய பங்களிப்பு இருந்த காரணத்தினால் இவ்வாலயம் இவ்வளவு பெரிய அளவுக்கு எழுச்சி பெற்றது. ஆகவே இந்த நிகழ்ச்சி நமக்கான நிகழ்ச்சி. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சியை மாமன்னர் பராக்கிரம பாண்டியனுடைய இந்த பிரதிஷ்ட நாள். இன்றைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் ஒவ்வொரு ஆண்டு திரளாக கலந்து நீங்கள் எல்லாம் சிறப்பு செய்ய வேண்டும் என்று உங்களை மகிழ்ந்து வேண்டுகிறோம். மேலும் இந்த ஆலயத்தை எழுப்புவதற்கு முன்னால் பராக்கிரம பாண்டியனுக்கு கிடைத்த நிறைய நிகழ்வுகள், பல வரலாற்று நிகழ்வுகள் இந்த மண்ணில் நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட வரலாற்று நிகழ்வுகளில் ஒன்றுதான் அன்றைய தினம் மாமன்னர் பராக்கிரம பாண்டியனுடைய தாயார் அரசூர் நங்கைக்கு நிகழ்ந்த நிகழ்வு. சித்தர் பெருமக்களுடைய ஆசையோடு தான் இந்த ஆலயம் எல்லாம் அன்று எழுப்பப்பட்டது. அப்படி எழுப்பப்பட்ட தருணம் இவ்வாலயம் இன்றைக்கு பொதிகை மலையிலே திருகுடபதியிலே பலாயிரக்கணக்கான இலக்கியங்களோடு பல இலக்கியங்கள், பாடாத புலவர்கள் இல்லை, பாடாத முனிவர்கள் இல்லை. அத்தனை புலவர்களும் பாடி மகிழ்ந்த ஒரு பொதிகை மலை என்று சொன்னால் இவ்விடத்திலே காசிக்கு நிகரா தர்ப்பணம் செய்யக்கூடிய சிற்றாற்றிலே நமக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நம்ம எல்லாரும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பு செய்ய வேண்டும் என்று மகிழ்ந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய நெற்கட்டான் செவலுடைய மாமன்னர் பூலித்தேவருடைய வழி வழி வம்சாவளி நம்முடைய சூர்யா துரைராஜ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மிக சீரும் சிறப்போடும் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுடைய நிர்வாகத்தில் பல அனுமதிகளை எல்லாம் பெற்று இன்றைய நிகழ்வு முதல் நிகழ்வாக எம்பெருமான் காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம், இரண்டாவது நிகழ்வாக பராக்கிரம பாண்டியனுடைய அந்த மண்டபத்தை எழுப்பி நமக்கெல்லாம் சிறப்பு செய்திருக்கின்ற ஐயா தங்கமணி அவர்கள் அங்கே பராக்கிரம பாண்டியனுக்கு ஒரு வழிபாடு, தாய் உலகம்மைக்கு ஒரு வழிபாடு. ஆக இத்தனை வழிபாட்டுக்கு மத்தியில் இன்றைய அன்னதானத்தையும் இன்றைய நிகழ்ச்சியை நமக்கு பகவான் காசி விஸ்வநாதர் ஏற்பாடு முறையிலே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய சூர்யா துரைராஜ் பாண்டியன் மற்றும் நம்முடைய அனைத்து சமூக மக்களுக்கும் இந்த நேரத்தில் மகிழ்ந்து சமர்ப்பிக்கிறோம்.